மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேர்தல் நடைமுறைகள் மீது சந்தேகம் தேவையில்லை, உச்சநீதிமன்றம் அறிவுரை. வாக்கு சீட்டை பயன்படுத்தி தேர்தலை சந்திக்கும் பழைய முறையை மீண்டும் அமல்படுத்த கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து அறிவுரை வழங்கியுள்ளது நீதிமன்றம். மேலும் வாக்கு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை ஒப்புகை சீட்டுடன் 100% சரிபார்க்க வேண்டும் என்று கோரப்பட்ட மனுவையும் நிராகரித்த நீதிபதிகள் தேர்தல் நடைமுறைகளில் சந்தேகம் வேண்டாம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மின்னணு வாக்கு இயந்திரத்தில் நீல நிற பட்டனை அழுத்தியதும் ஓட்டு பதிவாகிறது. எந்த வேட்பாளர்களுக்கு பதிவானது என்பதை கண்ணாடி பெட்டிக்குள் தெரியும் சீட்டில் பார்க்கலாம். அதன் பெயர் ஒப்புகை சீட்டு. ஓட்டு எண்ணும் போது தொகுதிக்கு 5 சாவடிகளை தேர்வு செய்து அங்கு பதிவான ஓட்டுகள் ஒப்புகை சீட்டுடன் ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. 5 சாவடிகளில் சரிபார்த்தால் போதாது, அனைத்து ஓட்டுகளையும் ஒப்புகை சீட்டுடன் ஒப்பிட்டு உறுதி செய்ய வேண்டும் என வழக்கு தொடரப்பட்டது. இயந்திரத்தில் தில்லுமுள்ளு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே முன்பு இருந்ததைப் போல ஓட்டு சீட்டு முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் வழக்குகள் தொடரப்பட்டன. இதுகுறித்து நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் விசாரித்து நேற்று 26/4/2024 அன்று தீர்ப்பளித்தனர். அதன் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு. மின்னணு ஓட்டுப்பதிவு வந்த பின் ஓட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது மக்களின் நம்பிக்கையை உணர்த்துகிறது. ஓட்டு இயந்திரத்தில் முறைகேடு செய்ய வாய்ப்பே இல்லை என்று தேர்தல் கமிஷன் வைத்த அறிவியல் தொழில்நுட்ப ரீதியிலான வாதங்கள் ஏற்கத்தக்கவை. மீண்டும் ஓட்டு சீட்டு முறையில் தேர்தல் நடத்துவது தொழில்நுட்ப முன்னேற்றத்தை நிராகரிப்பதாகும். ஒப்புகை சீட்டுகளை 100% ஒப்பிடும் கடினமான பணியை தேர்தல் கமிஷன் மீது சுமத்துவது முட்டாள்தனமானது. ஓட்டு சரியாக பதிவாகி உள்ளதா என்பது விவிபாட் திரையில் 7 வினாடிகளுக்கு ஒளிர்கிறது. இதன் வாயிலாக வாக்காளரின் அறியும் உரிமை நிறைவேற்றப்படுகிறது. இதன் காரணங்களால் 3 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. எனினும் கீழ்காணுமாறு ஏற்பாடுகளை செய்யுமாறு தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறோம். ஓட்டு இயந்திரங்கள் சீலிடப்பட்டு 45 நாட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஓட்டுப்பதிவில் குளறுபடி என எந்த வேட்பாளராவது சந்தேகித்தால் இயந்திரத்தை சரிபார்க்க 7 நாட்களுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அவர் முன்னிலையில் இயந்திரங்களை சோதனை செய்ய வேண்டும். அதற்கு ஆகும் செலவை வேட்பாளரை செலுத்த வேண்டும். இயந்திரம் தவறாக செயல்பட்டது நிரூபணமானால் அவர் செலுத்திய கட்டணத்தை திரும்ப தர வேண்டும். தோல்வியடைந்த வேட்பாளர் கோரிக்கை விடுத்தால் ஓட்டு இயந்திரத்தின் மைக்ரோ கண்ட்ரோலரை ஆய்வு செய்ய பொறியாளர்களை அனுமதிக்க வேண்டும். ஓட்டு இயந்திரத்தில் ஒவ்வொரு கட்சிக்கும் அதன் சின்னத்துடன் பார்கோடு அமைப்பது குறித்தும் ஒப்புகை சீட்டுகளை இயந்திரம் வாயிலாக எண்ண முடியுமா என்பதை தேர்தல் கமிஷன் ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறு தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.